இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எப்பொழுதும் மூளை சுயநலமாகத்தான் சிந்திக்கும். மனசாட்சி தான் எப்பொழுதும் பிறர் நலன் சிந்திக்கும். மூளை அறிவு அகம்பாவம் பிடித்த குதிரை போன்றதாம். தன்மேல் உட்காரும் எஜமானை ஒரு முறையாவது தள்ளாமல் அது விடாது. நமக்கு உண்மையான நண்பன் மனசாட்சி தான். அதை மறக்கக்கூடாது. செய்யக்கூடாததை செய்துவிட்டு இதற்கெல்லாம் யார் சாட்சி என்று மமதையாய் தனக்குள்ளே சிரித்து கொள்ளுகிறவனை பார்த்து, டேய் நான் ஒருத்தன் இருக்கேன்டா என்று மனசாட்சி சிரிக்குமாம். பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லுகிறது, தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கு செத்த கிரியைகள் இல்லாத சுத்த மனசாட்சி தேவை என்று. பழைய ஏற்பாட்டில் பழைய உடன்படிக்கையை தேவனுக்கும் மனிதனுக்கும் உண்டாக்கப்பட்டிருந்தது. அறுநூற்று பதிமூன்று நியாயப்பிரமாண கட்டளைகளிலும் மனிதனால் கீழ்ப்படியாமல் போக முடியும் போகும்போது பாவம் என்ற ஒரு காரியம் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே வருகிறது. அது அந்த உடன்படிக்கையை முறித்து விடுகிற நிலைக்கு கொண்டு போகிறது. அதனால் தேவன் ஜனங்கள் தன்னை விட்டு தூர போகாதபடி, தன்னிடமிருந்து பிரித்து பிரித்து விடாதபடி, ஜனங்களை நிராகரிக்கப்படாதபடிக்கு நிலைக்கு கொண்டு போகாதபடி, தேவ கோபம் ஜனங்கள் மேல் வராமல் இருக்க சில முறைமைகளை ஆசரிக்க சொன்னார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதனுக்கு பதில் மிருகம் பலி செலுத்தப்பட்டு அதன் இரத்தத்தால் உடன்படிக்கை காக்கப்படுகிறது. அப்பொழுது மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள அந்த உடன்படிக்கை, அந்த உறவு முறியாமல் காக்கப்படுகிறது தற்காலிகமாக. பூமியில் மனிதன் வாழும் வரை தேவனுக்கும் மனிதனுக்கும் நேரடி உறவோ தொடர்போ இல்லாததை தான் ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையிலிருந்த திரை அடையாளமாக காட்டுகிறது. அதனால் தெய்வ பிரசனத்துக்குள்ளே நேரடியாக மனிதன் போக போ முடியாத நிலையை நமக்கு காட்டுகிறது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை பலிமிருகத்தின் இரத்தத்தை எடுத்துக்கொண்டு பிரதான ஆசாரியன் தன் பாவத்திற்காகவும் ஜனங்களுடைய பாவத்திற்காகவும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நுழைகிறார். மனிதனால் தைரியமாய் தேவனண்டை போக முடியாமல் செய்வது அந்த குற்ற மனசாட்சி தான். மனுஷனுடைய சுய நீதியும் பக்தியும் காணிக்கையும் பலிகளும் நற்கிரியைகளும் இருந்தாலும் நம் மனசாட்சி ஒன்றே நம் குற்றத்தை அறிந்திருக்கும் அல்லவா? ஒருவேளை மற்றவர்களை நம்மை சுத்தமான மனிதர்கள், பரிசுத்தமான மனிதர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் நமக்கு தானே தெரியும் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று. தேவன் ஒருவருக்கு வெளிப்படையாக நம் மனசாட்சியை காண முடியும். அது குறை இருக்கிறதா, அது சுத்தமாக இருக்கிறதா என்பது அவருக்கு தெரியும். நாம் செய்வதெல்லாம் யோக்கியமானது என்று நாம் நியாயப்படுத்தி சுதை சுய நீதியை சார்ந்து கொள்வோமானால் தேவனை அதை அங்கீகரிப்பதில்லை. அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. புதிய உடன்படிக்கையில், அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: பழுதற்ற பலியாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்தம் செய்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. குற்ற மனசாட்சியை மறைத்து பலி, காணிக்கை, பக்தி, நற்கிரியைகள் என்று செய்துவிட்டால் நம்முடைய மனசாட்சி பூரணப்படாது. நான் எவ்வளவு என்னை தாழ்த்துகிறேன், நான் எவ்வளவு தியாகம் பண்ணுகிறேன் என்றெல்லாம் ஒருவேளை சொல்லிக்கொண்டால் அது சுய நீதியாக கருதப்படுகிறது. தேவன் அதை அங்கீகரிப்பதில்லை. தேவ நீதியை எப்பொழுதும் சார்ந்து நாம் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே நீதியாக எண்ணப்படுகிறது. அது நீதிமான்களாக நம்மை மாற்றுகிறது. தேவனோடு உறவு தொடர்பு அப்பொழுது தொடர்கிறது. தேவனோடு தொடர்பும் உறவும் இருப்பதால் நான் பக்தியாய் நாம் இருக்க முடிகிறது, நற்கிரியைகளை செய்ய முடிகிறது. பக்தியாய் இருப்பதனால், நற்கிரியைகள் செய்வதனால் நீதிமான் அல்ல, நீதிமான்களாய் இருப்பதனால் இவைகளை செய்ய முயற்சிக்கிறோம். அதே எபிரேயர் பத்து நான்காம் வசனம் சொல்லுகிறது, அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய முடியாது. சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் தேவனுக்கு பிரியமானது அல்ல. அது ஒரு அடையாளமாக செய்யப்பட்டது. ஆகவே புதிய உடன்படிக்கையில் எபிரேயர் பத்து பத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே முறை சிலுவையில் பலியிடப்பட்டு, அதாவது பிரதான ஆசிரியர் ஆசிரியர் வருடம் வருடம் செய்கிற அந்த மிருக பலிக்கு பதிலாக ஒரே தரம் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் சிந்திய அந்த இரத்தம் நமக்காக பேசுகிறது. அதனால் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு அதை விசுவாசிக்கும் போது நீதிமான்கள் எனப்படுகிறோம். நமக்கும் தேவனுக்கும் நடுவில் இருந்த திரை அப்பொழுது கிழிக்கப்படுகிறது. அப்பொழுது கிருபாசன தண்டையில் தைரியமாய் நாம் நுழைகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த மீட்பை இலவசமாய் தான் பெற்றிருக்கிறோம். இந்த நிச்சயம் இருந்தால் போதும், சுத்த மனசாட்சியை நாம் அடைவோம்.
அப்படி இருக்கும்போது நாம் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், தொழுது கொள்ளுகிறோம். நம்முடைய சுபாவம் மாறுகிறது, தேவனுடைய கிருபையும் பலனும் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே சரீரத்தை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தால் நன்மையும் பரிபூரணமும் நமக்கு கிடைக்கிறது என்றால் நம்முடைய மனசாட்சி நிறைவாகிறது, பரிபூர்ணமாகிறது, செத்த கிரியைகள் அல்ல சுத்தமாகிறது. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இப்பொழுதும் நாங்கள் தியானித்த இந்த வசனங்கள், இந்த வார்த்தைகள், பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லி இருக்கிற இந்த சத்தியங்களின் அடிப்படையில் எங்கள் மனசாட்சி செத்த கிரியைகள் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால், சுத்த மனசாட்சியாக இருக்கணும்னா உங்களுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஆமாண்டவரே, அது எங்களுக்காகவே சிந்தப்பட்டது. அது எங்களை எல்லா செத்த கிரியைகளுமே சுத்திகரிக்கும் என்பதை ஆமாண்டே, அதன் மூலம் நாங்கள் மீட்பை பெற்றுக்கொள்கிறோம் என்பதை விசுவாசிக்கவும், அதன் மூலம் நாங்கள் நீதிமான்கள் என்று உம்மால் அங்கீகரிக்கப்படவும் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்களாகவே சில காரியங்களை நினைத்து கொண்டு இதுவே நீதி, இதுவே பரிசுத்தம் என்று சுய நீதியை சார்ந்து கொண்டு இல்லாமல் உம்முடைய நீதியை நாங்கள் சார்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுதும் ஒரு மனசாட்சியை குறித்த ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை நாம் பார்த்தோம். கடவுள் முன்னாடி போகணுன்னா நம்ம எந்த மனசாட்சியோடு போக வேண்டும் என்றும் அறிந்தோம். இதை மற்றவர்களும் அறிந்து கொள்ள இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.